சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. காலபுருஷனுடைய அஞ்சாவது ராசி. எதுலேயோ தைரியமான குணம், நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாட்டுக்கு சொந்தக்காரங்க. ரொம்ப பொறுமையும் அடக்க குணமும் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஒழுக்கத்துக்கு சொந்தக்காரங்க. நிம்மதி இல்லைன்னு எப்பவும் வேதனையோடவே இருப்பீங்க. அப்படிப்பட்ட சிம்மத்துக்கு நாற்பது வயசுல ராஜயோகம். ஆயுசுக்கும் கடன் இருக்காதுங்க. வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? வாங்க அதை பற்றி இந்த வீடியோ பதிவில் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில் நலமாக இருக்கமா, வளமாக இருக்கமோ? மற்றவங்களுக்கு வந்து நம்ம மேலே எப்போவுமே ஒரு கண்ணு மட்டும் குறையாம இருக்குது. கரெக்டு தானே? சிம்ம ராசி கஷ்டப்பட்டாலும் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நல்லா ஜம்முன்னு ஏகபோக வாழ்க்கையை வாழ்கிறாங்கப்பா அப்படின்னு பேசுவாங்க. அங்கே சொத்து இருக்காமா, இங்கே சொத்து இருக்காமா, அதை வச்சுருக்காங்க இதை வச்சுருக்காங்கன்னு பேசுவாங்க. வீட்டில் வந்து பாருங்கள், சோத்துக்கு கூட வழி இல்லாமல் தான் இருக்கும். இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா, நாங்கள் அங்கே இங்கே கடனை வாங்கி வச்சு அந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்காக தவிச்சுக்கிட்டு இருக்கோம்னே சொல்லுவீங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் இருக்கீங்க. மற்றவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி சிம்மத்துடைய வாழ்க்கைங்கிறது மற்றவங்களோட கண்ணுக்கு பகட்டு வாழ்க்கையாக தான் போய்கிட்டு இருக்குது. உண்மை நிலை எப்படியோ, ஆனால் அவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எந்த நிலைமையாக இருந்தாலும் சரி, மற்றவங்களை கெடுக்கணும்னு நினச்சதில்லை, மற்றவங்க கிட்ட கை கட்டி நின்னது கிடையாது. எப்பவுமே யார் எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, யார் எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மரியாதை கொடுத்தா மரியாதை உண்டு. உங்களை மதிக்காதவங்க கிட்ட எப்பவுமே தலை வணங்கவே மாட்டீங்க. அன்புக்கு அடி பண்ணிறதுனால இவங்க பாசத்தினால பல இடங்கள்ல பல்பு வாங்கியிருக்காங்க. பாசமாக இருப்பாங்க, ஆனால் பாசமான பேச்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு நிறைய துரோகம் செஞ்சுருப்பாங்க. ஸோ அந்த பொய்யான பாசத்தை நம்பி நிறைய இடங்கள்ல நிறைய விஷயத்தை இழந்திருப்பாங்க. சொல்லப்போனால் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய வலிகளை மனசில் சுமந்துட்டு இருக்கவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. இப்படி எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரி, எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடன் அடைஞ்சிடணும் அப்படிங்கிற குறிக்கோளோட வலம் வர்றவங்க. எப்பவுமே மனசுக்குள்ள ஒரு வைராக்கியம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்பவுமே கோபத்தாவங்களோடவே இருப்பாங்க. இதனால் வந்து எல்லாருமே நினைப்பாங்க சிம்மத்துக்கு சிரிக்க கூட தெரியாது அப்படின்னு. உள்ளுக்குள்ள குழந்தை மனசை வச்சுக்கிட்டு அதை வெளியில் காட்ட முடியாமல் நீங்கள் வெளியில் கொடுக்குற எல்லா தொல்லைகளையும் தாங்கிட்டு நாங்கள் படுற பாடு இருக்கே, அந்த ஆண்டவனுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியுங்கிறது சிம்மத்தோட குமுறலாக இருக்குங்க. இப்படி வாழ்க்கைங்கிறது ரொம்பவே கீழவும் எப்படியாவது ஒரு துளி மேலே ஏற்ற வாழ்க்கையை வாழக்கூடிய சிம்மத்துக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னா, குரு பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் தான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதாவது குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் தொடங்குதுங்க. மே மாதம் குரு வந்து மிதுன ராசிக்கு வர்றாரு. இத்தனை நாளாக ரிஷப ராசியில் இருந்தார். ரிஷப ராசியிலிருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வர்றாரு. மிதுன ராசிக்கு வர குரு பகவான் என்னென்ன பலன்களை சிம்மத்துக்கு தரப்போறாருங்கிறத பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் அதாவது குரு வந்தாவே எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறது விதிங்க. அது அதனால தான் குருபலம் வந்தாச்சா அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னா குருபலம் வந்தாச்சா, ஒரு குழந்தைனா குருபலம் வந்தாச்சா, இந்த மாதிரி தான் குருபலம் இருந்தால் தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னென்னா, சனி நினச்சா ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார். அதே மாதிரி ராகு கேது நினச்சா வாழ்க்கையை முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினச்சிட்டா உலகத்தையே உருவாக்குவார். குருவினோட பலம் அதுங்க. குரு நினச்சா ஒரு உலகத்தையே உருவாக்குவார். அந்த மாதிரி குரு பகவானோட அருளால் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஏற்பட போகுது. மிதுன ராசியில் குரு பகவான் வர்றது பல வித்தகங்கள் எல்லாமே ஏற்பட போகுது. நிறைய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் ஏற்பட போகுது. பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாருக்கும் நன்மையை தான் தரப்போகுதுன்னே சொல்லலாம். வருகின்ற குரு பெயர்ச்சி பலன் சிம்மத்துக்கு நன்மைகளை மட்டும்தான் கொடுக்க போகுது. அதை என்ன ஏதுங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் சிறப்பாக இருக்கணும்னா, முழுமையாக நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு தேவை. அந்த தெய்வம் யார் யாமிருக்க பயமேன்னு எந்த நேரமும் பத் மற்றவங்களுக்கு பக்தர் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான் தான் சிம்மத்துக்கு பலம் சேர்க்கக்கூடியவர். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், பிறந்தன சிறக்கும், சிறந்தன பெருக்கும், உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும், புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும். இதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரியுதுங்களா? இருக்கிறது இல்லாமல் போகும், இல்லாமல் இருக்கிறது இருக்க செய்யும், வரும் போகும் வரும் போகும். ஆனால் எக்காலத்திலையும் இந்த கருணை வடிவான கந்த கடவுளுடைய அருள் அப்படிங்கிறது குறையவே குறையாது. ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களே, ஓம் சரவண பவ இந்த மந்திர சொல்ல ஒரு ஏழு முறை சொல்லுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுடைய வாழ்க்கைக்கு இனிமை சேர்க்க போகுது. இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் ஒன்று தான். ஆமாப்பா, நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன், உண்மையை சொல்ல போனால் ஏதாவது ஒரு நாளாவது எனக்கு சந்தோஷம் கிடைக்குமா, ஏதாவது ஒரு நல்ல மாற்றமாவது என் வாழ்க்கையில் நிகழுமாங்கிற எதிர்பார்ப்போடு தான் அப்படியே போயிட்டுருக்கேன். சொல்லப்போனால் யார்கிட்டையும் நான் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு எல்லாரும் நான் எப்படா, அதாவது நான் வருத்தப்படுறேன்னு தெரிஞ்சும் அதை நான் வெளிப்படுத்தணும்னு எதிர்பார்த்துட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் நான் என்ன நினைக்கிறேனோ என்னோடய கஷ்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டா இன்னும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னை குறை சொல்கிற மாதிரி ஆயிடுமோன்னு சொல்லிட்டு என்னோடய கஷ்டத்தை மறைச்சிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கிறது எனக்கு ஒரு ஆறுதலை கொடுத்தா சந்தோஷமான வார்த்தையாக மட்டும் இல்லைங்க, ஆறுதல் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கைக்குமே ஆறுதலாக கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சி யோகம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னா இந்த குரு பெயர்ச்சி யோகம் நூறு வருஷத்துக்கு அப்புறமா உங்களுக்கு உருவாயிருக்குங்க. அப்போ எந்த அளவுக்கு சிறப்பான யோகம்ங்கிறத பார்த்துக்கங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நடக்க போகுது. ராஜபோக வாழ்க்கை வாழ போகிறீங்க சிம்ம ராசிக்காரங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறீங்க. தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்தினோட ஆதரவை பெற போகிறீங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? படிப்புக்கு போகணும் இல்லை தொழில் பண்ண போகணும், அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த காலம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வெளிநாட்டு யோகத்தை கொடுக்குது. அதே மாதிரி வணிகர்களுக்கு வணிகத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. எதிர்காலத்தில் லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்போ கிடைக்குதுங்க. வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான காலம் இது. நீண்ட கால கடின உழைப்புகள் நிறைய இப்போ கிடைக்க போகுது. இத்தனை நாளாக மாடு மாதிரி உழைச்சாலும் சரி, மனுஷன் மாதிரி உழைச்சாலும் சரி, நம்ம உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இல்லாமல் ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல் தவிச்சிட்டு இருந்த உங்களுடைய பல நாள் உழைப்புக்கு ஏற்ற பாராட்டுகள் இப்போ கிடைக்க போகுதுங்க. அங்கீகாரம் இப்போ கிடைக்க போகுது. உழைப்புக்கு ஏற்ற உயர்வு இப்போ கிடைக்கும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக பங்கேற்பீங்க. வீட்லேயும் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாயிட்டே இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுதுங்க. ஒட்டுமொத்தமாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள்னால உங்கள் வாழ்க்கையே அதிர்ஷ்டகரமாக பிரகாசிக்க போகுதுன்னு தான் சொல்லணும். இந்த யோகத்தில் பணக்காரர்களாகவும் வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் நிறைய புதுசு புதுசாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் இப்போ அதுக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்துக்கள் சேர்க்க இந்த மாதிரியான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாமே கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு வேலையிலையுமே நல்ல வெற்றி கிடைக்குங்க. எல்லாத்துக்கும் மேலே உறவுக்காரங்க கிட்ட உங்களுடைய உறவுங்கிறது மேம்பட போகுது. அது போலவே தாயுடனான உணர்வும் வலு ப பலமாக இருக்குதுங்க. நிறைய வருமானத்தில் உயர்வு இருக்கிறதுனால ஏற்கனவே செஞ்ச முதலீடுகளில் இருந்து கூட இப்போ லாபம் அதிகமாக கிடைக்குங்க. ஆனால் இப்போ செய்யக்கூடிய முதலீடுகளில் லாபம் கிடைக்கிறது இல்லை. இதில் வந்து முன்னாடி செஞ்ச முதலீடு இப்போ லாபம் கிடைக்குமான்னு கேட்டால் கட்டாயம் கிடைக்குங்க. அதே மாதிரி அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க உத்தியோகத்துக்கான முயற்சிகளில் இருந்தீங்கன்னா கட்டாயம் நல்ல செய்திகளோட வேலை கிடைக்கும். பங்கு சந்தையில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பதவி உயர்வு கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே நடக்க போகுது. அதே மாதிரி குடும்பத்தோட நல்ல நேலை செ செலவழிக்கிறதுனால, நல்ல நேரம் செலவழிக்கிறதுனால ஒட்டுமொத்தமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கி வழிய போகுதுங்க. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நீண்ட நாள் ஆசை நிறைவேறுது. நிறைய பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் கிடச்சிருக்குங்க. திடீர் நிதி ஆதாயங்களை எல்லாம் பெறுவீங்க. செல்வம் பெறுகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையவே கிடச்சிருக்கு. இனி வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு படி முன்னதாக போக போகிறீங்க. இனி நீங்கள் பின்னவே போக மாட்டீங்க. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு முன்னேற்றம் தான். இப்போ எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? சிம்மம் வந்து நிறைய கோபதாபங்களை உள்ளுக்குள்ளே வச்சுருக்கீங்க. அதெல்லாம் உங்கள் மனசுலேருந்து போனாதான் நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த அதிர்ஷ்டத்தோட பலன்கள் முழு முழுமையாக அனுபவிக்க முடியும். ஸோ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வடலூரில் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளை வணங்குறதுனால அதிர்ஷ்டம் இருக்குது. நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அதே மாதிரி செருப்பு தேய்க்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு உதவி செய்யுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி வில்வ மரக்கன்றுகளை நட்டு பராமிங்க. அது வந்து மகாலட்சுமிக்கு அம்சம். நினச்சது எல்லாமே நடக்கும், செல்வம் கொழிக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன் சிம்ம ராசிக்காரங்களே, இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் சனீஸ்வர பகவான் உங்களை ஆட்டி படைத்தாலும் உங்களுக்கு இருக்கிற சோதனைகளை ஏற்படுத்தினாலும் நல்ல உங்களோட நல்ல மனசுக்கு நல்லா இருப்பீங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்க போகுது. உங்களோட பாதுகாத்து உங்களோட சந்தோஷத்துக்கும் வழிவகுத்து கொடுத்துருக்குங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளம்.